வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸாண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, தூத்துக்குடி நம்பரு. வண்டியை பாருங்க, தெளிவா அருமையா சூப்பரா இருக்கு. சின்ன சின்ன கிராச்சஸ்கள் இருக்கு. ஓடக்கூடிய வண்டியில சின்ன சின்ன கிராச்சஸ்கள் இருக்கக்கூடியது சகஜம்தான். இது ஒரு ஒயிட் கலர் வண்டி. வண்டியை பாருங்க, வண்டியில ரெண்டு ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, மியூசிக் சிஸ்டம் வந்துருது, லெதர் சீட் போட்டாச்சு, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருது, ரியர் ஏசி வந்துருது, எல்லாமே இருக்கு வண்டியில. வண்டியை எடுத்துக்கொண்டு போயிட்டு நீங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும் எதுவுமே பண்ண வேண்டாம். வண்டியை நீங்க ஓட்டினா மட்டும் போதும். வண்டியோடைய ஓட்டங்களை பாருங்க, வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஃபுல்லா கம்பெனி சர்வீஸ் தான். கம்பெனி சர்வீஸ் செக் பண்றவங்க செக் பண்ணிட்டே நீங்க வரலாம். வண்டியை பாருங்க, இவ்வளவு அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கேட்க போறோம். வண்டியில இப்போ டயர் பயன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கிட்ட இருக்கு வண்டி. அருமையான வண்டி. டிக்கி ஸ்பேசஸ் எல்லாம் பாருங்க, ஒரு டீ போர்டு எடுத்து ஓட்டக்கூடியவங்களுக்கு இந்த வண்டி அருமையா இருக்கும். ஏன்னா பெட்ரோல் வண்டியில மெயின்டெனன்ஸ் வந்து பெரிய லெவலில் வராது, கம்மி தான். அதே மாதிரி மைலேஜும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு வண்டி. அதனால டீ போர்டு எடுத்து ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வண்டி அருமையான வண்டி தான். இந்த அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையை வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் சொல்லிடுறேன், வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான் நம்ம கேட்க போறோம். நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல நம்ம விலையை முடிச்சுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி வாங்க, திருநெல்வேலி கேடிஸ் நகர் வாங்க. இல்லை நீங்க திருநெல்வேலி வந்தா மட்டும் போதும், உங்களை நாங்க பிக்கப் பண்ணிக்குவோம். வண்டி இன்ஜின்லாம் பாருங்க, அருமையா இருக்கு நண்பா. மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க செஞ்சு வச்சுக்கோங்க.